அறிவு சார்ந்த திருப்பூர் பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக திருப்பூர் மாவட்டத்தில் களம் காணும் நம்முடைய அருமை தோழர் சுப்பராயன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சிறுபான்மைத்துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையிலே வாக்காளர் பெருமக்களுக்கு சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். சுப்பராயன் அவர்களுக்கு கதிரருவாள் சின்னத்தில் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற சிந்தனை திருப்பூர் மாவட்ட மக்கள் மத்தியிலே நிலவுகிறது. ஒரு நல்ல மனிதர், கம்யூனிச சித்தாந்தத்தின் அடிப்படையிலே எளிமையான முறையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட திருப்பூர் மக்களினுடைய மக்கள் மக்களில் ஒருவராக மக்களோடு உறவாடுகின்ற ஒரு எளிமையான மனிதர், மக்கள் நற்பணிகளை பல வருடங்களாக பல காலங்களாக முன்னெடுத்துச் செல்பவர். இந்த திருப்பூர் மண்ணின் மைந்தன் இங்க இருக்கக்கூடிய ஜவுளித்துறையில பலவிதமான மாற்றங்களை செய்தவர். தொழிலாளர்களுடைய நலனை கருதி மக்கள் தேவைகளை பல தேவைகளை பூர்த்தி செய்த மனிதர். பாராளுமன்றத்திலே தன்னுடைய குரலை, கம்பீரமான குரலை தேவையான நேரத்தில் தேவையான பொழுது பாசிசத்திற்கு எதிராக பதிவு செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இந்தியா கூட்டணி கட்சி இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தளபதியார் அவர்கள் இவரை திருப்பூர் மண்ணில் வேட்பாளராக களமிறக்கி விட்டிருக்கிறார் என்று சொன்னால் இவருடைய பணி மேன்மையானது, சிறப்பானது, தகுதியானது, தகுதியான தலைவர், தகுதியான வேட்பாளர். இவர் மீண்டும் திருப்பூருக்கு தேவை, வெற்றி பெற வேண்டும். பாசிசத்திற்கு எதிராக தன்னுடைய குரலை உயர்த்துவதற்கு மிக சரியான நேரத்தில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர். வாக்காளர் பெருமக்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய இது ஒரு ஜனநாயக ஜனநாயகத்திற்கும் பாசிச பாசிசத்திற்கும் எதிரான ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும், ஜனநாயகவாதிகள் வெற்றி பெற வேண்டும், பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும். இந்த பாசிசம் சாதாரண மக்களுக்கு எதிரானது, நமக்கு எதிரானது, நம்முடைய தொழில் துறைக்கு எதிரானது, வாழ்வியலுக்கு எதிரானது, கல்விகளுக்கு எதிரானது. இவர்கள் பாசிசவாதிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் திருப்பூர் மண்ணின் மைந்தர்கள் ஒருமித்த குரலோடு ஒற்றை சிந்தனையோடு சுப்பராயன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். உங்களுடைய விரல்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது நமது சின்னம் கதிரருவாள், நமது வேட்பாளர் சுப்பராயன் என்ற ஒருமித்த சிந்தனையோடு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். நாளைய வெற்றி வேட்பாளராக சுப்பராயன் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம். இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துவோம். ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே இந்தியாவில் ஜனநாயக ஆட்சியை, மக்களாட்சியை இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திற்கு உட்பட்டு நாம் ஆட்சி அமைப்போம். வாழ்க காங்கிரஸ் பேரியக்கம், வெல்லட்டும் ஜனநாயகம், வாழ்க தமிழ், வளர்க வையகம்.
குடிகாத்த குமரன் மண்ணிலிருந்து உங்களுடைய நாடு காக்க அழைக்கிறேன். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் சுப்பராயன் அவர்களுக்கு கதிர் அருவாள் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்துங்க. பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன்.